துவரம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டு ஈக்குவலாக போட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு கொஞ்சம் மிளகாய், கொஞ்சம் சோம்பு, சோம்பு வேண்டாம்னா சீரகம் சேர்த்துக்கலாம், கொஞ்சோண்டு இஞ்சி. ஏன்னா பருப்பு இல்லையா, அதனால இது பருப்பு உசிலிக்கானது. இப்போ நான் வந்து அப்படியே டைரெக்டாக போட்டும் வதக்கலாம், பட் ஆயில் நிறைய தேவைப்படும் அதுக்கு. இந்த மாதிரி வேக வச்சு நம்ம பண்ணினோம் அப்படின்னா ஹெல்த்திக்கும் ஹெல்த்தி அண்டு எண்ணெய் செலவும் ரொம்ப கம்மியாகும். இதை அப்படியே எடுத்து நான் வந்து இட்லி பாத்திரத்தில் வைக்க போகிறேன். அடுத்தது இதுக்கு தேவையான காய்கறி இதோட என்ன போட போகிறேன் அப்படின்னாக்கா கொத்தவரங்காய், பீன்ஸு, கேபேஜு எல்லாம் போடலாம். நான் வந்து கொத்தவரங்காய் போட போகிறேன் இன்றைக்கி. கொத்தவரங்காய் பருப்பு உசிலிங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸ். கல்யாண வீட்டில் எல்லாமே வந்து கொத்தவரங்காய் பருப்பு உசிலி தான் சூப்பராக போடுவாங்க. சுவையும் ரொம்ப நல்லா இருக்கும். பருப்பு உசிலிக்கு எடுத்த காய் அப்படின்னு பார்த்தானாக்கா இந்த காய்கறிகள் எல்லாம் தான் நல்லா இருக்கும். இதை வந்து எப்படின்னா நான் வந்து எல்லாமே வந்து ஸ்டீம் குக் தான் பண்ணுறோம். அதனால் வந்து சத்துக்கள் வந்து அப்படியே ரீட்டைன் ஆகும், நமக்கு சீக்கிரமும் முடிஞ்சிடும். இது நம்ம தனியாக வேக வச்சோம் அப்படின்னாக்கா it takes time. இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஒரு 10-15 நிமிஷம் நல்லா திறந்து பார்த்து நம்ம வெந்திருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா உதுத்து விட்டு தாளிச்சோம்னாக்கா நம்மளோட பருப்பு உசிலி சூப்பர் டூப்பராக ரெடி ஆகிடும். பருப்பு உசிலி செஞ்சாலே மோர் குழம்பு தான் பெஸ்ட்டு காம்பினேஷன். தேங்காய் பருப்பு ஊற வச்சது, அந்த பருப்பு உசிலியில் ஊற போட்ட பருப்பையே ரெண்டு எடுத்து நான் இதில் போட்டுக்கிட்டேன். சீரகம், கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா வேணும்னா பச்சை மிளகா, ரெட்டு மிளகா வேணும்னா ரெட்டு மிளகா, நான் ரெண்டு வெந்தயமும் போட்டுப்பேன் இதில். இதை நல்லா அரைச்சிட்டு நல்லா திக்கான புளிக்காத ஒரு மோரில் நம்ம கரைச்சி எடுத்தோம், கொஞ்சமாக ஹீட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட சூப்பர் டூப்பர் மோர் குழம்பு ரெடி. இதில் என்னெல்லாம் போட்டுக்கலான்னா வடையை உருட்டி போட்டுக்கலாம், பூசணிக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும், முருங்கைக்காயும் அப்பப்போ போடுவாங்க, அவ்வளோதான். இதுக்கு ஏற்ற காய் மோர் குழம்புக்குன்னு பார்த்தா பூசணிக்காய் தான். இது சூப்பராக இருக்கும். இதில் மஞ்சள் பொடி வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம், ஆனால் நாங்கள் வெள்ளை வெள்ளையர்னு தான் பண்ணுவோம். வாங்க எப்படி அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இந்த பருப்புசிலி வேகிறதுக்குள்ளே இங்கே மோர் குழம்ப நம்ம நல்லா கொதிக்க வச்சாச்சு. இதில் என்னெல்லாம் சேர்த்துருக்கோம்னாக்கா பருப்புசிலிக்கு ஊறப்பட்ட பருப்பு, கொஞ்சம் அரிசி, அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா, கிராம்பு, நான் கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். பூண்டு வேணும்னா பூண்டு போட்டால் இன்னும் நல்லா இருக்கும் ஃப்ளேவர். இது நல்லா கொதிச்செடுத்து இப்போது இது வெந்திருக்கான்னு பார்த்துட்டு நம்ம இறக்கணும். நல்லா வாசனை அடிக்கிறது. கொத்தவரங்காய் நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறினதுக்கு அப்புறமா நல்லா இதில் கடுகு, சீரகம், பெருங்காயப்பொடி, கருவேப்பிலை, ஒரே ஒரு மிளகா ஃப்ளேவருக்காக நல்லா அப்படியே பொரித்து கொட்டியாச்சு. இன்னமும் நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணலை. சாப்பிடும்போது நல்ல கெட்டியான தயிரை, புளிக்காத தயிரை ஆட் பண்ணிடணும். கமருது. அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டூப்பர் மோர்க்குழம்பு ரெடி. கடுகு வெடிக்கிறது. இதில் கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம் தாளிக்கலாம். அதில் கருவேப்பிலையை போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் இது நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போ நல்ல பெருங்காய பொடி நல்லா தாராளமாக போடலாம், ஏன்னா பருப்பு. அடுத்தது வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி. அவ்வளோதான், நம்மளுடைய தாளிப்பு பருப்பு உசிலிக்கு ஓவர். எல்லாமே இந்த பெருங்காய பொடியெல்லாம் போடும்போது சிம்மில் வச்சே போடுங்க. அப்போ தான் வந்து டக்குன்னு கருகாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணியிருக்கேன், வேக வச்ச இதை வந்து ஒரு பெரட்டு பரட்டிக்கலாம் அந்த எண்ணெயில். அடுத்தது நான் நல்லா ஸ்க்ராப் பண்ணி வச்சுருக்கேன் அந்த வேக வச்ச அந்த பருப்பு உசிலி வடையெல்லாம். இப்போ இதில் நான் கொட்டிட்டேன். இப்போ நல்லா கலந்து விடணும். இதை வச்சு தான் நான் வந்து துருவி எடுப்பேன். ஈஸியாகிடும் டக்குன்னு. இதை நல்லா உப்பு வந்து ஏற்கனவே அரைக்கும் போது நான் போட்டுட்டேன். குக்கர் விசில் வந்தாச்சு. அதில் வந்து கலத்துக்கு பருப்பும் சாதமும் வச்சுருக்கேன். அவ்வளோதான், ஒரு விசில் தான் அந்த குக்கரில் எனக்கு டக்குன்னு சாதம் ஆகிடும். இப்போ இதை நல்லா மூடி போட்டு நம்ம மூடிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு சிம்மில் வச்சிடணும். 5 நிமிஷத்தில் நம்மளோட சூப்பர் டூப்பர் பருப்பு உசிலி கறி ரெடி ஆகிடும். இதை வந்து அப்படியே மூடி ஒரு 5 நிமிஷம் வைக்கலாம். எப்போ வந்து பருப்பு உசிலி பண்ணுவீங்க அப்படின்னாக்கா, நான் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக பருப்பு உசிலி மோர் குழம்பு இருக்கும். ஒரு புதன்கிழமையோ இல்லை வியாழக்கிழமையோ நான் வந்து இந்த சமையலை கண்டிப்பாகவே சமைப்பேன். ஒரு ரசம் வேணும்னா வச்சுப்பேன், இல்லை இதெல்லாம் கொஞ்சம் நிறையா பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா ரசம்லாம் வந்து வைக்க மாட்டேன். மோர் குழம்பு, கலத்துக்கு பருப்பு சாதம், பருப்பு உசிலி, தயிர், ஊறுகாய். இப்போ நெல்லிக்காய் சீசனுங்கிறதுனால நெல்லிக்காய் ஊறுகாய். அவ்வளோதான் நம்மளுடைய சமையல் இன்னைக்கு.
இப்போது இதில் நான் கெட்டியான தயிரை ஒரு முறை மிக்சியில் போட்டு ரெண்டு ரொட்டேட் பண்ணி பல்ஸ் பண்ணி இதோட ஆட் பண்ணியிருக்கேன். இதை கொதிக்க வைக்கணுமா அப்படின்னாக்கா கொதிக்க வைக்கணும். எப்படின்னா ரொம்ப இளஞ்சூட்டில் இது வந்து ஒரு கொதி அப்படி ஒரு முட்டை வரும், அப்போ வந்து ஆஃப் பண்ணிடணும். இல்லாட்டி அது வந்து கர்டில் ஆகிடும், திரிஞ்சு போயிடும். அதனால இதுதான் நம்மளுடைய சூப்பரான மோர் குழம்பு. இதுக்கு என்ன போட போகிறோம் அப்படின்னாக்கா நான் எதுவும் காயே போடலை, இதில் வெறும் மோர் குழம்பு தான் இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி பூசணிக்காய் போடலாம், முருங்கைக்காய் போடலாம், அவ்வளோதான். இந்த சேப்பங்கிழங்கு போடலாம், வெண்டைக்காய் பெஸ்ட்டு. வெண்டைக்காய் என் பையன் சொல்லி கொடுக்குறான் பக்கத்தில், எங்கள் அம்மா வெண்டைக்காய் போடலாம் சொல்லு அப்படின்னு. சூப்பராக வெண்டைக்காவும் போடலாம். நம்மளோட நான் வந்து கொஞ்சமாக நான் ஹீட் பண்ணுறேன், அவ்வளோதான். இது ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இது ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே நம்மளோட மோர் குழம்பும் தயார். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு உசிலி நல்லா வெந்தாச்சு. அழகாக மூடி போட்டு நல்லா வெந்தெடுத்து, ஆல்ரெடி வெந்தது தான், அதனால ரொம்ப நேரம் நம்ம வச்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவ்வளோதான், நம்மளோட பருப்பு உசிலி கறியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி சமையல் ஓவர். பிரஞ்ச் இன்றைக்கி என்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் எதுவும் கிடையாது, லீவு இல்லையா? குடியரசு தினத்துக்காக வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். அதுக்காக நான் சிம்பிளாக ஒரு சமையல், லீவில் தானே இருக்கும், அப்படியே நிறையா சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. வாரத்துக்கு ஒரு முறை கல்யாண சாப்பாடு சாப்பிட்டாலே ஒரு வாரத்துக்கு நம்ம பத்திய சாப்பாடு தான் சாப்பிடணும். அப்போ தான் நல்லா வயிறு சுத்தமாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிடுங்க. இந்த பருப்பு உசிலிக்கறியை இமீடியட்டாக பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியானது. இன்க்ரீடியன்ஸும் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் தான், வெளியில் போய் தேடிட்டு போகணுங்கிறதே கிடையாது. கண்டிப்பாக பருப்பு சத்து, ப்ரோட்டீன், அதுவும் எஸ்பெஷலி டயபெட்டிஸ்காரவங்களுக்கு நான் சொல்கிறேன், நிறைய ப்ரோட்டீன் சேர்த்துக்கோங்க. அது ஒன்று தான் நம்மள நல்லா டயபெட்டிஸ்லேருந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ப்ரோட்டீன், குட் ப்ரோட்டீன் ரொம்ப தேவை. அதுக்கு இந்த பருப்புனா ரொம்ப நமக்கு ஹெல்த்தியாக நமக்கு கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கு எனக்கு கொடுங்க.